ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
காலையிலிருந்து உன்னோடு பேச உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக தான் உன் அம்மா இன்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிக பெரிய குழப்பத்திற்கு அம்மா இன்று பதில் தரலாம் என்று எண்ணி வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் அந்த விஷயத்தை நினைத்து நீ மேலும் மேலும் உன் மனதிற்குள் குழப்பத்தை தான் தேடிக்கொள்கிறாயே தவிர உனக்கு அதில் பதில் கிடைத்தது போன்று இல்லை. என் குழந்தையின் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை பற்றி அம்மா ஒரே ஒரு முறை உனக்கு நல்ல தெளிவினை கொடுக்கின்றேன். நான் சொல்கின்ற பதில் உனக்கு தெளிவு கிடைத்து விட்டது என்றால் அதன் பிறகு அந்த குழப்பத்தில் இருந்து மீண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். என் தங்கமே, ஒருவர் உன்னோடு மிகவும் நல்லபடியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களினுடைய அன்பு உன்னை அதிகமாக ஈர்த்தது. என்ன நடந்தாலும் ஓடி சென்று அவர்களிடத்தில்தான் முதலில் சொல்ல வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். அப்படிதான் நீ நடந்து கொண்டும் இருந்தாய். உன்னுடைய பேச்சில் ஒருபோதும் பொய்யில்லை. உன்னுடைய பேச்சில் உண்மை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தது. சொல்கின்ற சொல் ஒவ்வொன்றுமே அன்பு கலந்ததாக இருந்தது. பொறுமையாகவே அவர்கள் மீது உண்மையான அன்பு வைத்து பேசி பழகி நட்பினை வளர்த்து கொண்டிருந்தாய். அவர்களினுடைய பேச்சு உனக்கு அப்படிதான் தோன்றியது. இனிமேல் இவர்களோடு இருக்கின்ற இந்த நட்பினை ஒருபோதும் துண்டித்து கொள்ளக்கூடாது என்றுதான் நீயும் நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் ஒரு சிறிய வாக்குவாதம் இன்று வந்தது. இந்த உறவையே முடித்து விட்டது. அந்த வாக்குவாதம் அதற்கு காரணம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சிலரினுடைய நடவடிக்கைகள். இந்த நடவடிக்கைகள் அவர்களின் மனதில் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் அந்த கோபத்தை உன் மீது காட்டிவிட்டார்கள். அது மட்டும் அல்லாமல் உன்னிடம் அவர்கள் நடந்து கொண்ட விதம் இதற்கு முன்னால் இப்படி இல்லையே என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனதில் காயத்தை கொடுப்பதாக இருந்தது. என் தங்கமே, இதை நினைத்து நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டே இருந்தாய் அல்லவா? இந்த உறவை நாம் இழந்து விட்டோமே என்று நினைத்து அங்கே நீ தவித்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இதற்கு தான் உனக்கு பதிலை தர நான் வந்திருக்கிறேன். உண்மையாகவே நீ கவலைப்படுவது நியாயம்தானா? உண்மையாகவே அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்தது சரியா தவறா என்று அம்மா சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, பொதுவாகவே எல்லோருக்குமே அவர்களின் குடும்பம் முதலில் முக்கியம். யாராக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள்தான் தன்னை நம்பி இருக்கிறார்கள் என்றாலும் அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது என்ற சூழ்நிலைகளிலும் அவர்கள் உன்னை என்ன சொன்னாலும் அவர்களை விட்டு நீ ஒருபோதும் ஒரு அடி கூட தள்ளி நிற்கக்கூடாது. அவர்களின் மனதில் உன்னை பற்றிய உண்மையான அன்பு எப்பொழுதும் இருக்கும். யாரிடத்திலும் ஒருபோதும் உன்னை அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ ஒருவரிடம் ஒரு நட்பினை வளர்த்து வந்தாய் அல்லவா? அந்த உறவு உன்னுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றி தவறாக பேசி உன்னோடு இருக்கின்ற உறவினை துண்டித்திருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, இந்த உறவானது உன்னோடு நல்லபடியாக பேசி பழக வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணம் என்னவென்று அம்மா சொல்லும் பொழுது நிச்சயமாக உனக்கு அது கஷ்டத்தை தான் கொடுக்கும். இருந்தாலும் உண்மையை சொல்லிவிட வேண்டும் அல்லவா? வேறு வழி இல்லை. அதனால் அம்மா இன்று சொல்கிறேன். அந்த உறவு மனதில் இருந்த எண்ணம் உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை, உன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்கின்ற விஷயங்களை உன்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே உன்னோடு நட்பாக பேசுவது போல பழகி கொண்டிருந்தார்கள். இதுதான் சத்தியமான உண்மை. என் தங்கமே, அப்படி பழகியதால் தான் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒரு சிறு விஷயத்தை பற்றி பேசிய உடனே அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உன்னிடத்தில் பிரச்சனை செய்து விட்டார்கள். உண்மையான உறவாக இருந்தால், உண்மையான நட்பாக இருந்தால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றி எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொருவரினுடைய குணம், ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் ஒவ்வொன்றாக இருக்கும். அதையும் மீறி இந்த உறவு உன்னுடைய உறவுகளை பற்றி தவறாக பேசிவிட்டு செல்கிறது என்றால் அவர்களினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் உனக்கு அவர்களை அந்த அளவிற்கு முக்கியமான இடத்தில் வைக்கின்ற அளவிற்கு பழகி இருக்கின்றார்கள். அவர்கள் சொன்னால் என் குடும்பத்தில் இருப்பவர்களை கூட பகைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நீ பகைத்து கொண்டால் அது இன்னமும் அவர்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதால் தான் இது போன்று செய்ய துணிந்திருக்கிறார்கள். என் குழந்தையே, இந்த நேரத்தில் நீ நட்புதான் பெரியது என்று உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை பகைத்து கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கை அன்றே முடிந்து போயிருக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீ சரியான நேரத்தில் சரியான முடிவினை எடுத்து விட்டாய். பிரிந்ததற்கான காரணம் தெரியாமல் மனவேதனையில் மட்டும் என்னாலும் இருந்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி இருக்க மாட்டார்கள். பேசுகின்ற வார்த்தைகள் பிடிக்கவில்லை என்றாலும் அதை உன்னிடமே சொல்லி ஆறுதலை தேடி இருக்கலாம். மாறாக அவர்கள் விட்டு விலகி செல்வது என்பது உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் கெடுக்க நினைத்ததற்காக மட்டுமே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, அதனால் இந்த நட்பு உன்னை விட்டு பிரிந்து சென்றது சரியானது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னுடைய குடும்பத்தை கீழே தள்ளி உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றி மட்டமாக பேசி அவர்கள் அங்கே சந்தோஷத்தை கண்டு விட்டார்கள். அந்த சந்தோஷம் நீ அவர்களுக்கு இடம் கொடுத்து விட்டாயே என்று நினைத்துதான் நீ வேதனைப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததை நினைத்து நீ வேதனைப்படக்கூடாது. அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் இவற்றையெல்லாம் சகித்து கொண்டு உன்னோடு நிச்சயமாக நல்ல உறவில் என்னாலும் இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும், அள வைப்பதாக வேண்டும் என்பதாகவே இருக்கும் பொழுது அவர்களுக்கு மற்றவர்களை பற்றிய எந்த கவலையும் கிடையாது. மற்றவர்கள் அழுதால் என்ன, சிரித்தால் என்ன, அவர்கள் சந்தோஷமாக மட்டும் இருந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கின்றார்கள். என் தங்கமே, இனி ஒருபோதும் அவர்களின் எண்ணங்களுக்கு நீ உயிர் கொடுத்து விடாதே. அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியென்று நீ ஆக்கி விடாதே. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை அவமானப்படுத்த துணிந்ததால் எவ்வளவுதான் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தி இருந்தாலும் மற்றவர்கள் முன்னிலையில் அவர்கள் உன்னை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். என் பிள்ளையே, நாளை எந்த ஒரு கஷ்டத்திலும் உனக்கு துணையாக இருப்பது உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள்தான். எத்தனை சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், எத்தனை பிரிவினைகள் இருந்தாலும் அவர்கள் உன்னை ஒரு நாளும் மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். என் குழந்தையே, அதனை புரிந்து கொண்டு நீ சரியான நேரத்தில் ஒரு தவறான நட்பை விட்டு பிரிந்திருக்கிறாய் என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய குடும்பத்தை உனக்கு எதிராக திருப்புவது மட்டுமே. அந்த எண்ணம் ஈடேறவில்லை என்று உணர்ந்தால் அவர்கள் இது போன்று செய்துவிட்டு, அதனால் என் குழந்தையே, இவற்றையெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு நீ வாழ்க்கையை இனிமேலாவது நல்லவர்களோடு வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள். உறவுகள் யார், நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், உண்மையான அன்போடு பழகுகிறவர்கள் யார், பொய்யான அன்போடு பழகுகின்றவர்கள் யார் என்பதை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது என்று நீ நினைக்க வேண்டும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறான விஷயங்களையும் உன்னுடைய மனதில் புகுத்திவிட முடியாது என்பதையும் நீ மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். என் குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நம்பியவர்களுக்கு அவர்களினுடைய நம்பிக்கைக்கு உண்மையாக இருக்கப்பார். நிச்சயமாக இன்னமும் உனக்கு அதிகபட்சமான அன்பு தேடி வந்து கிடைக்கும். என் செல்ல குழந்தையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ எதை நினைத்து உன்னுடைய காரியங்களை செய்கிறாயோ நிச்சயமாக அது உனக்கு அப்படியே வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் இந்த வராகியானவள் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பாள் என்பதை நீ என்றும் மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று இந்த அம்மாவின் வாக்கினை கேட்டதில் உனக்கு மிக பெரிய தெளிவு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னை விட்டு பிரிந்தவர்களை நினைத்து நீ மனவேதனை கொள்ளாதே. உன்னை விட்டு பிரிந்ததற்காக அவர்கள்தான் வேதனை கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் அதை நினைத்து நீ வேதனைப்படவோ கஷ்டப்படவோ கூடாது என்பதை நீ மனதில் எப்பொழுதும் வைத்து கொள்ள வேண்டும். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.